மணமகன் மணமகன்.
திருமேனி, திருமேனி,
என்னை போக
முடியாது, முடியவே முடியாது.
திருமேனி, திருமேனி, நேரமாகிறது, சீக்கிரம் சீக்கிரம். இதோ வந்து விட்டேன்.
அதுதான் நடக்காது.
ஐயோ, அங்கே இருக்க நீ உயிரை விட்டு விடுவார். என்னை போகவிடு.
யார் செத்தால் நமக்கு என்ன? திருமேனி, திவானுக்கு துரோகம் செய்யாது, துரோகம் செய்யாது. நீ வாயினோடு
திருமேனி, என்னை விடு.
திருமேனி,
நான் அந்த மாதிரி செய்யலைன்னா நமக்கு வெற்றி கிடைச்சிருக்காது.
திருமேனி, ஆஹா, இன்னும் தாலி கட்டலையா?
யாரு மேனி? மாப்பிள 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 மாப்பிள. அது எப்படி கட்டிடுவாரு? நம்ம வராம தாலி கட்டிடுவாரா? ஏன் மாப்பிள, நாங்க வர்றோமான்னு வழி மேல விழி வச்சு பாத்துருந்தீங்களா? என்ன இது மாப்பிள கழுத்தை பிடிச்சி நடிச்சுக்கிட்டு இருக்கிற? கீழே கிடக்கிற துணியை எடுத்து வையா. வாங்க மாப்பிள, புரோகிதர் காத்துக்கிட்டு இருப்பாரு. தப்பு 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 தப்பு. இன்னைக்கு திருக்குறள் திருமணம் இல்ல.
ஆமா ஆமா.
வாங்க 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 வாங்க.
தம்பிதுரை, எங்க போனீங்க இவ்வளவு நேரம்?
ஓஹோ, அந்த சமாச்சாரம் உங்களுக்கு தெரியாதா? நாங்க போய் எவ்வளவு பெரிய காரியத்தை.
ஆமா ஆமா, அந்த பாரு, அவரை போய் கவனி.
ஏன் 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 சொல்லப்படாது?
அங்க பாரு, காத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஓஹோ, வாங்க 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 வாங்க.
மாப்பிள்ள உட்காருங்க.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மனைத்தக்க மாண்புடையளாகிதற்கொண்டா வளர்த்தக்காள் வாழ்க்கை துணை.
வள்ளுவன் குன்றத்து மக்களின் வாழ்விலே அக்கறை கொண்டவன் மரியாதைக்குரிய தலைவரே, இதோ இந்த மகாபாவி திருவேணி, துரோகி துரோகி, திவானின் ஒற்றன், வலியன் கோட்டுக்கு நம்மை எல்லாம் காட்டிக் கொடுக்க வந்த ஐந்தாம் படை. இந்த வஞ்சகன் அங்கேற்கண்ணியின் வாழ்வை பாழாக்கிவிடக் கூடாது என்று பயந்துதான் நான்.
என்ன சொன்னார்? நிறுத்துங்கள், அவனை ஒன்றும் செய்யாதீர்கள்.
அவன் சொல்வதெல்லாம் உண்மைதான்.
திருமேனி.
ஆம், நான் ஒற்றன், ஐந்தாம் படை துரோகி, வள்ளுவன் குன்றத்தை வலியன் கோட்டுக்கு காட்டிக் கொடுக்க வந்த வஞ்சகன், திருவள்ளுவர் சிலையை கண்டுபிடித்து திவானிடம் சேர்க்க வந்த தீயோன்.
திருமேனி,
எல்லாம் உண்மைதான். ஆனால்
என்ன ஆனால் அண்ணா?
அவனை ஒன்றும் செய்யாதீர்கள். திருமேனி அங்கே இருக்க நீர் கணவன்
இல்லை, நம்மை காட்டிக் கொடுக்க வந்த கயவன்.
எனக்கு இது முன்பே தெரியும். தக்க நடவடிக்கை எடுப்பதற்குள் தங்கை ஏமாந்து விட்டாள் என்பதை உணர்ந்தே வாய் மூடி மௌனியாகிவிட்டேன்.
அடப்பாவி, நீயும் இந்த சதி குழந்தையாக இருந்தாயா?
இல்லை அண்ணா, அங்கையர்கண்ணியின் ஆசையை அரும்பிலேயே அழித்து விடக்கூடாதே என்று இந்த திருமணத்தை அனுமதித்தேன். எப்படியும் திருமணத்திற்கு பிறகு திருமேனியை திருத்தி விடலாம் என்ற ஒரு துளி நம்பிக்கை என் இருதயத்திலே ஒளிவிட்டுக் கொண்டிருந்தது.
முட்டாளே, எரிய ஆரம்பித்த பிறகு அணைத்து விடலாம் என்று வீட்டுக்கு தீ வைப்பவர் யாராவது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பார்களா?
அண்ணா,
பரவாயில்லை, இப்போதாவது உண்மை வெளிப்பட்டது. உன்மத்தன் பிடிபட்டான்.
அண்ணா, அண்ணா,
வேஷம் கலைந்தது. வேங்கி சிக்கியது. திருமேனி, திருவள்ளுவர் சிலையை திருட வந்த பாவி பாதகா, என் தங்கையை மட்டுமல்ல, நாங்கள் பிறந்த தாயகத்தையே அழிக்க வந்த சண்டாளா, துரோகி, விலகிப்போ. எல்லாம் உன்னால் வந்தவில்லை. காதலுக்கு கண்ணில்லை என்பதை இவ்வளவு அழகாக விளக்கி காட்டிவிட்டாய்.
அவரை ஒன்றும் செய்யாதீர்கள் அண்ணா. நீங்கள் சொன்னது போல் எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணம். என்னை கொல்லுங்கள் அண்ணா, என்னை கொல்லுங்கள், அவரை விட்டு விடுங்கள்.
அங்கே கண்ணி, கொட்ட வரும் தேள், நம்மை முட்ட வரும் மாடு, உயிரை வெட்ட வரும் பாம்பு, அவர்களை கொல்லாமல் ஆடும் மயிலை பாடும் குயிலை துள்ளி ஓடும் மானை கொல்லுவரோ அறிவுடையார். தடுக்காதே என்னை, போய்விடு.
வேண்டாம் அண்ணா, என்ன இருந்தாலும் இவர் என் கணவர்.
அவன் நம் நாட்டுக்கு விரோதி, பழிதீர்க்கப்பட வேண்டிய பகைவன், பதுங்கிருந்து நம்மையெல்லாம் அடித்த இருந்த துரோகி.
இது அவர் கட்டிய தாலி. இதை பார்த்துவிட்டு பேசுங்கள் அண்ணா.
அங்கே கண்ணி.
அண்ணா,
அண்ணா, தங்கதுரை,
என்னங்க?
யார் இதில் தலையிடாதீர்கள், யாரும் என்னை தடுக்காதீர்கள். இது நம் குடும்ப விஷயம் அல்ல, நாட்டை பற்றியது, நாட்டு மக்களை பற்றியது. போய்விடுங்கள். சிங்கமுத்து, செங்கோடா, இவனை நம் ஊர்ச்சாவடியிலே கொண்டு போய் அடைத்து வையுங்கள். அங்கே இவன் அன்னாகாரமின்றி பட்டி கிடந்து பதைத்து துடித்து தோண்டி கொஞ்சம் கொஞ்சமாக சாகட்டும். இனி வள்ளுவன் குன்றத்திலே துரோகிகள் இழந்ததற்கு பயப்படும் அளவுக்கு சண்டாளனுக்கு தண்டனை நிறைவேறட்டும்.
கருதவில்லை பிரபு.
நானும் கொஞ்சம் அவசரப்பட்டு திட்டம் தீட்டிவிட்டேன். கூண்டோடு பகைவர்களை பிடித்து விடலாம் என்று கருதி திருமேனியின் திருமணத்தை அனுமதித்ததே தவறாகிவிட்டது.
இப்போதும் ஒன்றுமாகிவிடவில்லை பிரபு. கத்தியால் காரியத்தை சாதிக்க முடியவில்லை என்றதும் என் புத்தியை உபயோகித்து குறுக்கு மூலை பாய்ந்து திருமேனி வள்ளுவன் குன்றத்துக்கு பகைவன் துரோகி என்று காட்டிக் கொடுத்து விட்டேன். அதை கேட்ட தங்கதுரை கர்ஜித்தான், தம்பிதுரை கலங்கினான், செல்லையா செய்வதறியாது விழித்தான். ஏன் அந்த குடும்பமே புயலில் சிக்கிய படகு போல தத்தளிக்கிறது இப்போது.
என்னங்க, அங்கையர்கண்ணி அழுது கொண்டே இருக்கிறாள்.
மற்றவர்கள் மட்டுமென்ன சிரித்துக் கொண்டா இருக்கிறார்கள்.
இந்த முடிவினால் பாதிக்கப்படுவது உங்கள் தங்கை தானே? முடிவை மாற்றிக்கொண்டால்?
முடிவை மாற்றிக்கொண்டால் என் தாய் பாதிக்கப்படுவாள். என்னை பெற்றெடுத்து மலை போல் வளர்த்துவிட்ட இந்த மண் மாதா பாதிக்கப்படுவாள். என் தங்கை அழட்டும், நன்றாக அழட்டும். அவள் ஒருத்தின் கண்ணீரால் இந்த உலகம் அழிந்து விடாது. என் தாய் திருநாடு கண்ணீர் வடித்தால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்றாள்.
எல்லோருக்கும் பொறுமை போதிக்கும் நீங்கள் இப்படி ஆத்திரப்படலாமா?
இதயராணி, நானே பொறுமை இழந்து விட்டேன் என்றால் நிலைமை எவ்வளவு பயங்கரமானது என்பதை நீயே நினைத்துப்பார்.
உங்கள் தங்கையின் கழுத்தில் கிடக்கும் தாலிக்காகவாவது.
ஐயோ, என்னை கோழையாக்கி விடாதே, கொல்லாதே, போ, இங்கு நில்லாதே, போ போ போ.
அங்கயற்கண்ணி, என்னை விடுவிக்காதே, என்னை காப்பாற்றாதே. நான் ஐந்தாம் படை அநியாயக்காரன்.
ஐந்தாம் படை அநியாயக்காரர். உங்களை நீங்களே புரிந்து கொண்டிருந்தும் பிறகு ஏன் என் கழுத்திலே தாலியை கட்டினீர்கள்?
உன் கழுத்திலே நான் கட்டியது தாலி அல்ல அங்கையர்கண்ணி, தாலி அல்ல. பசுமையான உன் வாழ்வை பாழாக்குவதற்கு இந்த பாவி சுற்றிவிட்ட பாம்பு.
வள்ளுவர் சிலையை களவாட வந்தீர்கள். அது வலியன் கோட்டு திவானுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை. அதோடு நிற்காமல் வஞ்சக மரியாதை இந்த ஏழை உள்ளத்தை ஏன் களவாடினீர்கள்? துரோகம் செய்ய வந்திருக்கிறேன் தோகையே, என்னை நம்பாதே என்று கூறியிருந்தால் துரோகச் சேற்றில் தூய காதல் முளைக்காதே என்று தொலைவில் ஓடியிருப்பேனே. என் வாழ்வு கடலில் எரிந்த காசு போல் தொலைந்திருக்காதே.
நெருப்பாகத்தான் இங்கு வந்தேன். ஆனால் நான் நீராக மாறிய கதை உனக்கு தெரியாது. போகட்டும், நீ போய்விடு, போ.
நான் எங்கும் போக மாட்டேன். அழிவதென்றால் இருவருமே சேர்ந்தழிவோம்.
ரத்த பாசத்தை மறந்து பிறந்த நாட்டுக்கே துரோகியாக மாறிவிட்ட இந்த பித்தன் அழிவது நியாயம். முத்து போன்று நீ ஏன் அழிய வேண்டும்? வேண்டாம்.
என்ன இரத்த பாசம், பிறந்த நாடு, என்ன சொல்கிறீர்கள்?
பாரதத்தில் கர்ணன் கதை கேள்விப்பட்டிருக்கிறாயா? அதே கதைதான் என் கதையும்.
என்ன?
செஞ்சோற்று கடன் கழிப்பதற்காக உடன் பிறந்த சகோதரர்களையே எதிர்த்து மடிந்தான் கர்ணன். இந்த உடலை வளர்த்த திவானுக்கு நன்றி காட்டுவதற்காக என் குடும்பத்தையே எதிர்க்கிறேன் நான். அங்கே கண்ணி, மலைநாட்டு திருவிழாவிலே மகனை இழந்தேன் என்று உங்கள் செல்லையா மாமா அடிக்கடி கூறுவாரே, அந்த மகன் யார் தெரியுமா? நான் தான் அங்கையர்கண்ணி, நான் தான். உன் மாமன் மகன் நான் தான்.
அத்தா, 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 இப்போதே போய் எல்லோரிடமும் சொல்லுகிறேன். இனி கவலையே இல்லை. உங்களுக்கு விடுதலை, எனக்கு நல்வாழ்வு, குடும்பத்தில் குதூகலம், ஊருக்கே நல்ல காலம். வாருங்கள் அத்தா, வாருங்கள், இப்போதே வீட்டிற்கு போகலாம்.
வீட்டுக்கா? வேண்டாம், உன் பெரியண்ணா என்னை மன்னிக்கவே மாட்டார்.
எல்லாரையும் சமாதானப்படுத்தி வெள்ளம் போல் நம் வாழ்வை மாற்றுவதற்கு சின்னண்ணா இருக்கிறார். கவலைப்படாதீர்கள். அவர் எனக்காக உயிரையும் கொடுப்பார். அவர் இருக்கும் போது நமக்கு பயமே இல்லை.
அங்கையர்கண்ணி, என்னை மறந்து விடு, மன்னித்து விடு. நான் கடமைக்கும் பாசத்துக்கும் இடையே கலங்கி தவிக்கும் கர்ணன், திவானுக்கு கடமைப்பட்டவன்.
கர்ணன் செய்த தவறை நீங்களும் செய்யாதீர்கள். உங்களை வளர்த்தவர் பக்கம் சேனை தலைவராக நிற்காமல் வலியன் கோடும் வள்ளுவன் குன்றும் இரண்டுக்கும் இடையே சமாதான தூதராக நில்லுங்கள். நியாயத்தை எடுத்துச் சொல்லுங்கள்.
அதற்கும் காலம் கடந்து விட்டது. திவான் தீக்குண்டமாயிருக்கிறார். உன் அண்ணா எரிமலையாக மாறிவிட்டார். இதற்கிடையே நான் வெறும் வைக்கோர் துரும்பு.
நீங்கள் நினைப்பது தவறு. வாருங்கள், வீட்டிற்கு போகலாம்.
ஐயோ, நான் துரோகியாக உன் வீட்டார் முகத்தில் விழிக்கவே மாட்டேன்.
அப்படியானால் திவானிடம் போகலாம். புறப்படுங்கள். வளர்த்த மகனை மனக்கோலத்துடன் பார்த்ததும் அவர் மனம் இளகிய தீரும். வாருங்கள், பகை தீயை அணைத்து சமாதான கொடியை பறக்க விடலாம்.
என்ன, நீயும் வருவதா?
நிழலை வராதே என்று தடுக்க முடியுமா உங்களால்?
சரி, உன் ஆசையைத்தான் கெடுப்பானே.
புறப்படுங்கள்.